பழனியில் சண்முக சேவா சங்கத்தின் 61வது ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் ரத்ததானம் வழங்கினர். திண்டுக்கல் மாவட்டம் சண்முக சேவா சங்கத்தின் ஆன்மீக பணியின் 61வது ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு சங்கம் மற்றும் சண்முக சேவா நாட்டார் அறக்கட்டளை இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. பழனி அரசு தலைமை மருத்துவர் உதயகுமார் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தலைவர் சிற்றரசு தலைமையில் நடைபெற்றது. துரை நாகராஜ் முன்னிலை வகித்தார். லயன் வெங்கடாஜலபதி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 61வது ஆண்டாக இரத்த தான முகாம் வழங்கப்பட்ட சம்பவம் பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணா, ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சண்முக சேவா சங்கத்தின் 61ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு சண்முக சேவா சங்கம் விருப்பமுள்ளவர்கள் இங்கு வந்து இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அங்கே கொடுத்துட்டு பிளட் டொனேஷன் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.